குருவே நம. இன்னைக்கு நாம் பார்க்குறது கொண்டக்கடலை சாதம். இந்த கொண்டக்கடலையில் நிறைய நம்ம சப்பாத்திக்கு செய்கிறோம். சாப்ஸுன்னு ஒன்று, தக்காளி சாம்பார் பொடி எல்லாம் போட்டு அது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சாயந்தர டிஃபனுக்கு. அதுபோல் இந்த கொண்டக்கடலை சாதம் இதை கிட்டத்தட்ட பிரியாணி அப்படிங்கிற மாதிரியும் இருக்காது, மைல்டான அந்த ஹோல் கரமாக போட்டு ரொம்ப அட்டகாசமான சுவையோடு இருக்கும். வியாழக்கிழமைகளில் முடிஞ்ச வரையிலும் நீங்கள் லஞ்சுக்கு குழந்தைகளுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் நீங்கள் இதை கட்டி கொடுக்கலாம். ஏன்னா வியாழக்கிழமை குருவோட அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். வாரம் ஒரு முறை இப்படி நீங்கள் சேர்த்துக்கும் பொழுது நல்ல நார் சத்து, கொண்டக்கடலை வந்து ஒரு ரொம்ப ஒரு கலோரி ஜாஸ்தி ஆகாது. இதில் நான் வந்து ரொம்ப முக்கியமாக பிரியாணி ஐட்டங்கள் செய்யும்போது நல்லெண்ணெயும் நெய்யையும் கலக்கக்கூடாது. அது வந்து மருத்துவ பண்பை இழந்துரும், உடம்புக்கும் கெடுதல். அதனால நல்லெண்ணெய் சேர்க்கக்கூடிய விஷயங்களில் நெய் கலக்கக்கூடாது. அப்போ நெய் சேர்த்து நம்ம பிரியாணி செய்யும்போது கடலெண்ணெயோ ரீஃபைண்ட் ஆயிலோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே அந்த வீடியோலையும் சொல்கிறேன். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
2 கைப்பிடி கொண்டக்கடலையை 10 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அந்த தண்ணீரெல்லாம் கழுவி களைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம கடலெண்ணெயும் நெய்யையும் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டேன். பிரிஞ்சி இலை, 1 பட்டை, 2 கிராம்பு, 3 பிஞ்சு சோம்பு. நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை மெலிதாக அரிஞ்சு போட்டிருக்கோம். இது 200 கிராம் அரிசிக்கு இந்த அளவுகள். தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு கருகிறதுக்கும் முந்தின ஸ்டேஜுங்கிற மாதிரி வதக்கணுன்னா ஒரு பச்சை மிளகாயை அரிஞ்சு போட்டிருக்கேன். இஞ்சி 1/4 இஞ்சும் பூண்டு 5 பல் தட்டி போட்டிருக்கோம். கருவேப்பிலை எப்பயுமே நீங்கள் அந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து விலைக்கு வாங்காமல் நீங்களே அப்பயே அந்த இடிகளில் இடித்து போட்டிங்கன்னா டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். நல்லா இது அது வந்து கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்னா வர வரன்னு பிடிக்கும். அப்போ கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுட்டோம், நல்லா கிளறி கொடுத்துட்டோம். இப்போ 2 தக்காளி, நார்மல் தக்காளி இந்த சைஸு ஒரு 2 கைப்பிடி இருக்கும் பாருங்களேன். நான் இந்த அளவுக்கு தான் அரிசி எடுத்தேன். அதுக்கு கல் உப்பையும் போட்டு லைட்டாக மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கரைஞ்சி கொடுத்து வந்துடும் தக்காளி. இது போல் ஸ்மேட்ச் ஆகணும். இப்போ புதினா ஒரு கைப்பிடி போடுறேன். இங்கே அரை கைப்பிடி மல்லித்தழை போடுங்க. வரமிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி. நீங்கள் சாம்பார் பொடி வேணுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நெய் போடுறோம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா வதக்கி கொடுக்குறோம். இப்போ தான் நம்ம நெய் போடணும். ஃபஸ்ட்டே நெய் போடக்கூடாது. எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து போடக்கூடாது, ருசி இருக்காது. இப்போ நல்லா கொண்டக்கடலையை போட்டு ஒரு 4 வதக்கு வதக்கிட்டு, அரிசி புழுங்கல் அரிசி தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் குளிர்ச்சி. ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி போட்டிருக்கோம். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்.
இப்போ ஆவி வந்தோடனே விசில் போட்டு ஒரு விசில் 5 நிமிஷம் சிம்மில். அதுக்குள்ளே ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை மெலிதாக அரிஞ்சு நல்லா 4-5 முறை தண்ணியில் களைஞ்சி போட்டு உப்பு, மல்லித்தழை, தயிர் நல்லா கெட்டி தயிரை, புளிக்காத தயிரை போட்டு கலந்து வச்சுக்கிறோம். நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள கூட ஃப்ரீசரில் வச்சுருங்க. 1 மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் லஞ்சுக்கு கொடுக்கும்போது புளிப்பும் ஏறாது. பாருங்கள், நல்லா ஆவி போனோன்னு எடுத்துட்டோம். நாளைக்கிழமை தோறும் செய்யுங்க, உங்களுக்கு குருவோட அனுகிரகம் கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.